2011ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் போனமை குறித்து குற்ற புலனாய்வு திணைக்களம் மீண்டும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார்.
இந்த சம்பவம் தொடர்பான வழக்கை மூடுவதற்கு 2014ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறினார். மனித உரிமை செயற்பாட்டாளர்களான குகன் முருகானந்தன் மற்றும் லலித்குமார் வீரராஜ் ஆகியோர் மக்கள் போராட்ட இயக்கத்தின் உறுப்பினர்களாக செயற்பட்டனர். 2011ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி அவர்கள் யாழ்ப்பாணத்தில் காணாமற் போயிருந்தனர். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு செயற்படுத்தப்பட்ட மக்கள் போராட்ட இயக்கம் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக யாழ் நகரில் ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து கொண்டிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றது. குகன் முருகானந்தன் யாழ்ப்பாணத்தின் ஆவரங்கால் பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் லலித்குமார் வீரராஜ் அவிசாவளை வலிகன்ன பகுதியைச் சேர்ந்தவராவார். லலித் குகன் காணாமற் போன சம்பவம் பின்னர் நாடளாவிய ரீதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் அவர்களுடைய உறவினர்களும் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்தனர். அது தொடர்பில் சாட்சி வழங்குவதற்காக அவ்வேளையில் பாதுகாப்பு செயலாளராக செயற்பட்ட கோட்டாபய ராஜபக்சவுக்கும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தினால் அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணைக்கு சாட்சி வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை அழைக்க முடியாது என மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்ததுடன் அந்த தீர்ப்புக்கு எதிராக மனு ஒன்றும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. சாட்சியாளராக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச யாழ்ப்பாணம் நீதிமன்றம் தவிர்ந்த வேறு எந்த நீதிமன்றத்திலும் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாக அவர் சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி கலாநிதி ரொமேஷ் டிசில்வா 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி உயர்நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தார்.